So once again, good morning sir. This is Mahendrakumar from Safe Aquatech. So two thousand நைனில் ஸ்டார்ட் பண்ணது கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமரோட ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். We are நாங்கள் வந்து டொமஸ்டிக் வாட்டர் பியூரிஃபையர். இன்றைக்கி எல்லா வீடுகள்லேயும் வாட்டர் பியூரிஃபையர் இருக்குது. ஸோ அங்கே வந்து நாங்கள் தேவைப்படுவோம். ஹோட்டலு, ஹாஸ்பிட்டல். ஸோ இது வந்து சிம்பிளாக சொல்ல போனால் சார் வந்து நீரின்றி அமையாது உலகம்னு சொல்லிட்டார். எங்கெல்லாம் தண்ணி இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் இருப்போம் sir. Sir everything is need direct home, hotel, hospital, industries, college, school, petrol bunk, agri land. So most selling products வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களோடது வந்து இந்த மாதிரி வீடுகளுக்கு தேவையான ஒரு வாட்டர் பியூரிஃபையர் மாடல்ஸ் இருக்கும். Difference from others. So நாங்கள் ஏன் வந்து மற்ற கம்பெனிக்கும் எங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, எப்போதுமே வந்து நாங்கள் வந்து எங்களோட ப்ராடக்டை வந்து ஒரே மாதிரி கொடுக்கறது கிடையாது சார். ஸோ இப்போ தேர்ட்டி செகண்ட்ஸ் ப்ரெசன்டேஷனில் சொல்லியிருப்பேன், நியூட்ரலைஸ்டு பண்ணுறது. ஸோ ஒரு வாட்டரில் வந்து இன்றைக்கி வந்து பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படின்ட்டு நம்ம படிச்சிருப்போம். ஒரு சின்ன சயின்ஸ் மாதிரி வரும் இது. பிஹெச் அப்படின்வாங்க, கார அமிலத்தன்மைகளோட செறிவு. இதில் இந்த அமிலத்தன்மை வாட்டர் இருந்தாலும் காரத்தன்மையில் இருந்தாலும் அந்த தண்ணியை வந்து குடிக்கக்கூடாது. மோஸ்ட்லி இப்போ நம்ம குடிக்கிற எல்லா வாட்டரும் பார்த்தீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ இது வந்து நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் பண்ண ஒரு சின்ன எக்ஸ்பிரிமெண்ட் சார். பொதுவாக வந்து இன்றைக்கி செவன் அப், ஸ்ப்ரைட், கொக்கோ கோலாலாம் குடிக்கிறோம். வாட்டரோட பிஹெச் வேல்யூன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து இதில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒரு கோக் குடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது வந்து பிஹெச் சார்ட் நான் இதில் போடல, ரெடி உடனே ரெடி பண்ணனால நீங்கள் கூகுளில் போயிட்டு பிஹெச் சார்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து அந்த வேல்யூ இருக்கும். ஜீரோ டு ஃபோர்டீன் இருக்கும். இதில் ஜீரோ பாயிண்ட் ஒன்லேருந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஜீரோ, அந்த பாயிண்ட் ஜீரோன்றது வேல்யூபிள். ஸோ செவன் அப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆசிட் வாட்டர் மாதிரி வருது. அப்போ இந்த வாட்டர் நம்ம குடிக்கக்கூடாது. இது வந்து ஒரு ஜங்க் ஃபுட்டு. குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாட்டர் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி அசிடிட்டி ஃபார்ம் ஆயிரும். நீங்கள் சாப்பிட்றது எதுவுமே செரிமானம் ஆகாது. இப்போ நம்ம குடிக்கிற can water, so இதோட ரீடிங் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோவில் இருக்கும். ஸோ அப்போ இந்த வாட்டரும் நியூ நியூட்ரலைஸ்டில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் கிடையாது. ஸோ இது வந்து அல்கலைன் வாட்டர் சார். இது வந்து ஒரு அல்கலைன் ஜக்கு. ஸோ அந்த பிஹெச் சார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதோட வேல்யூ வந்து உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஜீரோலேருந்து எயிட் பாயிண்ட் நைனுக்குள்ளே இருக்கும். ஸோ இதுதான் alkaline water sir. Video skip பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அல்கலைன் பற்றி நம்ம வந்து நிறையா பேசிக்கிட்டே போகலாம். ஸோ அல்கலைன் வாட்டரை வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறது தான் எங்களோட மோஸ்ட் ஆஃப் செல்லிங் ப்ராடக்டாகவே இருக்கும். அல்கலைன்னா என்ன சார்? பிஹெச்சை வந்து பேலன்ஸ் பண்ணுறது. அல்கலைன் குடிக்கிறனால என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பிளட் சர்க்குலேஷன்ஸ் நல்லாயிருக்கும் சார். உங்கள் பாடியில் இருக்க செல்ஸ் வந்து எப்போதும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ இந்த ப்ரெஷரு, சுகரு, ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ரெடியூஸ் ஆகிட்டே போயிருக்கும். ஸோ அல்கலைன் பற்றி இதான் சார் அந்த பிஹெச் சார்ட். ஸோ இதான் அல்கலைன் வாட்டர் பியூரிஃபையர். இதான் மோஸ்ட் செல்லிங்ஸ் ப்ராடக்ட் எங்களோடது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேவ்ன்ற ஒரு பிராண்டை வந்து நாங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். இது வந்து இந்த குளிர்காலம், வெயில் காலம், மழைக்காலம்ன்ற மாதிரி மூணு காலத்துக்கும் ஒரு சூட்டபிள் மாடல். வெயில் காலத்தில் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து கோல்டு வாட்டர் எடுத்துக்கலாம். வின்டர் சீசனில் வந்து ஹாட் வாட்டர் எடுத்துக்கலாம். உங்களோட காய்கறிகளை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஓசனைஸ்டு வாட்டர் எடுத்துக்கலாம். ஸோ மினிமம் வந்து எங்கள்கிட்ட வந்து அல்கலைன் வாட்டர் பியூரிஃபையர் வந்து டுவெல் தௌசண்ட்லேருந்து அப் டு டூ லேக்ஸ் முடியல் இருக்குது. சார் இது வந்து பார்ட் ஒன்று. ஸோ நம்ம வாட்டரில் வந்து கால்சியம் குறைஞ்சிச்சு அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன பிரச்சனையெல்லாம் வரும். ஸோ கால்சியத்தோடு நியூட்ரலைஸ்டு பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அல்கலைன் வாட்டர் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அல்கலைன் வாட்டர் நீங்கள் வாங்கலாட்டினாலும் பரவாயில்ல, டெய்லி லெமனில் வந்து கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் லெமன் ஜூஸ் குடிக்கலாம், அதுவும் அல்கலைன் வாட்டர் தான். இளநி தண்ணியை குடிக்கலாம், அதுவும் அல்கலைன் வாட்டர் தான். பொதுவாக வந்து இந்த வயிறு உப்புசமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பழைய நீராரம் தண்ணி கொடுப்பாங்க, அதுவும் அல்கலைன் வாட்டர் தான். சார் அந்த கான்செப்ட்டுக்கு போக விரும்பல, நியூ கான்செப்ட்டுக்கு நாங்கள் வரோம் அப்படின்னா ரெடியாக எங்கே நாங்கள் இருக்கோம். ஸோ இது வந்து பார்ட் ஒன். ஸோ இப்போ வந்து வாட்டரில் வந்து கால்சியம், மேக்னீசியம் இந்த மாதிரி கண்டென்ட் அதிகமாகிடுச்சு அப்படின்னா என்ன ப்ராப்ளம் வரப்போகுது? பொதுவாக வந்து இன்றைக்கி வீடு கட்டும்போது பண்ணுற மொதல் வேலை வந்து பூமி பூஜை முடித்தோடனே போர் போடுறது தான். அந்த போரோட வாட்டர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பெட்டராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி வந்து நானூற்றி முப்பத்தஞ்சு சிட்டிஸில் வந்து வாட்டரோட லெவல் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுது. ஃபுல்லாக வந்து ஹார்ட் வாட்டராக போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஹார்ட் வாட்டரில் வந்து நம்ம ஒரு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், பொறி பொறியாக போகும். என்ன பிரச்சனைனா, இந்த கால்சியம் மேக்னீசியம் போயிட்டு அப்படியே செவுத்துல போய் ஒட்டிக்கும். அப்போ நம்ம கொடுக்குற தண்ணி வந்து உள்ளே இருக்கிற மணலும் சிமெண்ட்டும் உரியாது. ஸோ அதுதான் அந்த கால்சியம் மேக்னீசியத்தோட ப்ராப்ளம். ஸோ இந்த மாதிரி கால்சியம் மேக்னீசியம் ப்ராப்ளம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம என்ன தான் திங்ஸை பார்த்து பார்த்து வீட்டில் வாங்கி போட்டாலும் அது எல்லாமே காலியாயிரும். சிபிவிசி லைனே நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலும் அதோட பைப் லைன்லாம் அடைச்சிக்கும். ஒன் இன்ச்சில் போடுற பைப்பெல்லாம் இன்னும் கால் இன்ச்சில் தான் தண்ணி வருது. நாங்கள் அதுக்கு வந்து நிறைய கட் பண்ணியே வச்சுருக்கோம். ஹேர் ஃபால்ஸ் வந்துடும், ஸ்கின் அலர்ஜி வந்துடும். ஸோ இதெல்லாம் கால்சியம் மேக்னீசியம் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறனால. ஸோ இது வந்து எங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட். இது அல்காரோ வாட்டர் பியூரிஃபையருக்கு நாங்கள் திருச்சியில் ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர். எங்களோட ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அக்ரிகல்ச்சர்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் பொறுத்த முடியல பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ சார். மெயின்டெனன்ஸ்ன்றது லோ மெயின்டெனன்ஸாக இருக்கும். Thank you sir.